எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பூஜை பண்டிகை வரும்போது வீட்டில் எப்போவுமே ஏதாவது பலகாரம், ஸ்வீட், ஸ்நாக்ஸ் எல்லாம் செய்வோம். இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு 4 வித்தியாசமான ஸ்பெஷல் ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இது எல்லாமே எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
முதல்ல இதுக்கு தேவையான பொருட்களை எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நல்ல பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கலாம். ரொம்ப பழுத்த பழமாக வீட்டில் சாப்பிடாம நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். தோலை எடுத்துட்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வாழைப்பழத்தோட சைஸை பொறுத்து 2 இல்லைன்னா 3 பழத்தை எடுத்துக்கலாம். கட் பண்ண பழத்தை ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். மெலிசா நறுக்குன 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய், 4 பொடுசா நறுக்குன பேரிச்சம்பழம், கொஞ்சம் நறுக்குன முந்திரி பருப்பு, அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் இதெல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. கலந்த பழத்தோட 1 கப் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கை வச்சு பழம், வெல்லம், மாவு எல்லாத்தையும் நல்லா கலக்கிற மாதிரி பிசைங்க. தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. வாழைப்பழத்தில் இருக்கிற தண்ணியே போதும். தண்ணி பாலுன்னு தனியாக எதுவும் சேர்க்க வேண்டாம். வேணும்னா ஒரு பாதி வாழைப்பழத்தை சேர்த்துக்கலாம். பாருங்க, மாவு நல்லா திரண்டு வந்திருக்கு. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து கலந்துக்கிறேன். இப்போ இந்த மாவில் ஒரு சிட்டிகை குக்கிங் சோடா சேர்க்கிறேன். உங்ககிட்ட இது இல்லைன்னா நீங்கள் பேக்கிங் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். மாவு ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றுங்க. எண்ணெய் சூடானதும் ஸ்டோவை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருட்டி எண்ணெயில் போடுங்க. ஒரு பேட்சுக்கு 5-6 போட்டு நல்லா எல்லா பக்கமும் பொன்னிறமாக வர வரைக்கும் பொரிச்செடுங்க. ஈஸியான இந்த போண்டாவை ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். இதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கிச்சனில் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் குயிக்காக ஈஸியாக இதை செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.
ஒரு பேனில் 5 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பை போட்டு நல்லா சிவக்க வறுக்கிறேன். ஸ்டோவை லோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க, அப்போ தான் ஈவனாக வறுப்படும். நல்ல கலர் வந்துடுச்சு. இப்போ ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விடுங்க. உளுத்தம்பருப்பை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கலாம். முறுக்கு மாவு பிசைய நான் 2 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கூட நம்ம வறுத்து அரைச்ச உளுத்த மாவை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரம் வேணும்னா மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா மிளகாய்த்தூள் இல்லாமையும் நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். 1 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, அரை டீஸ்பூன் ஓமம், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அடுத்து இது கூட 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி மாவு கூட மிக்ஸ் பண்ணுங்க. மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி மெதுவாக ஸ்மூத்தாக பிசைங்க. மாவு நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருந்தால் தான் முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். மாவு கலந்த உடனேவே நீங்கள் முறுக்கு செய்ய ஆரம்பிச்சிருங்க. மாவு ரொம்ப நேரம் ஊறக்கூடாது. நெக்ஸ்ட் முறுக்கு பிழியிற குழல் எடுத்து அதில் கொஞ்சம் நெய் தடவி வச்சுக்கலாம். அப்போ தான் குழலில் போடுற மாவு ஒட்டாமல் ஈஸியாக முறுக்கு பிழிய வரும். நான் இங்கே 2 பேட்டர்னில் முறுக்கு செய்ய பிளேட்ஸ் வச்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பமான ஷேப் அச்சை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக முறுக்கு மாவு எடுத்து முறுக்கு குழல் சைஸ்க்கு தகுந்த மாதிரி உருட்டி அச்சில் போட்டுக்கோங்க. ஒரு அகலமான கடாயில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி எண்ணெயை காய வைங்க. முறுக்கு எடுக்கிற கரண்டியை லேசாக எண்ணெயில் டிப் பண்ணிக்கிறேன்.
இப்போது ஈஸியாக இந்த கரண்டி யூஸ் பண்ணி எப்படி முறுக்கு செய்கிறதுன்னு சொல்கிறேன். கரண்டியோட பேக் சைடில் தேவையான ஷேப் சைஸில் முறுக்கு சுற்றி அப்படியே கரண்டியை எண்ணெயில் விட்டுருங்க. இதை செய்யும்போது ஸ்டோவை மீடியம் லோலேயே இருக்கட்டும். நம்ம போட்ட முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் கொதிக்கிறது நின்றுடுச்சுன்னா நம்ம முறுக்கு எடுத்துடலாம். இந்த ஸ்டேஜில் ஸ்டோவ்லேருந்து எடுத்து தனியாக வச்சுருங்க. நீங்கள் முறுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கலந்து வச்ச மாவை லேசாக ட்ரையாக ஆன மாதிரி இருந்துருச்சுன்னா கொஞ்சமாக தண்ணியை தடவிக்கோங்க. மறுபடியும் சாஃப்ட் ஆகிடும். ரொம்பவும் தண்ணி ஊற்ற வேண்டாம், லேசாக தடவுனா போதும். இன்னொரு விதமாக டைரெக்டாக குழல்லேருந்து கடாயில் செஞ்சிடலாம். உங்களுக்கு இப்படி ஈஸியாக இருந்தால் நீங்கள் இப்படியும் செஞ்சுக்கலாம். புதுசாக செய்கிறவங்க கரண்டியில் செய்கிறது பெட்டராக இருக்கும். நீங்கள் புதுசாக செய்ய ஆரம்பிக்கும்போது ஷேப் பற்றி ரொம்ப கவலைப்படாதீங்க. இந்த மெஷர்மெண்ட்டில் செய்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். முதல்ல நம்ம வெல்லத்தை கரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1/4 கப் தண்ணி ஊற்றுங்க. அடுத்து 150 கிராம் வெல்லம் போடுறேன். இதை நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். 1 லிட்டர் பாலுக்கு நான் 150 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். இதை நம்ம கரைச்சி வடிகட்ட போகிறோம். வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் தூசியெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம கரைச்சி வடிகட்டிக்கலாம். உங்களுக்கு நல்ல சுத்தமான வெல்லம் கிடச்சிதுன்னா நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் யூஸ்வலாக கரைச்சி வடிகட்டி தான் பண்ணுவேன். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெல்லத்தை நல்லா கரைச்சிருங்க. பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து ஒரு அகலமான கடாயில் 1 லிட்டர் முழு கொழுப்புள்ள பால் எடுத்திருக்கேன்.
இப்போது பால் சூடாக ஆரம்பிச்சிருச்சு. ஸ்லோவாக கொதிக்க ஆரம்பித்ததும் அடிக்கடிக்கு இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வைங்க. இது வத்துறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நீங்கள் பக்கத்தில் இருந்து தொடர்ந்து கிண்டி விட்டுட்டே இருக்க போகிறீங்கன்னா நீங்கள் அடுப்பை மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருங்க. இல்லைன்னா ஃப்ளேமை குறைச்சி வச்சு பொறுமையாக பண்ணுங்க. இந்த மாதிரி சைடில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் அடிக்கடிக்கு எடுத்து விட்டுட்டே இருங்க. பார்த்தீங்கன்னா பால் நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. பால் முக்கால் அளவுக்கு வத்தி வர வரைக்கும் கொதிக்க விடுங்க. இந்த ரெசிபிக்கு நீங்கள் ஃபுல் க்ரீம், அதாவது ஃபுல் ஃபேட் இருக்கிற பால் யூஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா பால் நல்லா கொதிச்சு நல்லா திக்காக இருக்குது. பால் 30 நிமிஷமாக கொதிச்சுட்டு இருக்கு. அடுத்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விடுங்க. பாருங்க, பால் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு நல்லா திக்காக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கரைச்சி வச்ச வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்க, பால் நல்லா வத்தி சூப்பராக கெட்டியாக இருக்குது. பாலில் இருந்த தண்ணி எல்லாம் நல்லாவே வத்திடுச்சு. இன்னும் கொஞ்சம் வத்தி வரட்டும். திரட்டு பால் எனக்கு பிடிச்ச ஒரு ஸ்வீட். இது என்னோட சின்ன வயசு மெமரிஸ் எல்லாம் நல்லா ஞாபகப்படுத்துது. இந்த மாதிரி திரட்டு பாலை நான் என்னோட சின்ன வயசில் சாப்பிட்ருக்கேன். இந்த ரெசிப்பியை நான் உங்கள் எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். திரட்டு பால் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்காக ட்ரை ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அருமையான ட்ரெடிஷ்னலான இந்த திரட்டு பால் நீங்கள் அப்படியே உடனே சர்வ் பண்ணலாம். சீடை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம உளுந்தை வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் உளுந்தை கடாயில் சேர்த்து வறுத்துக்கோங்க. உளுந்து நல்லா கோல்டன் கலருக்கு மாறிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டு பவுடராக அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் நான் அரிசி மாவை வறுக்க போகிறேன். நான் 1 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். மாவு 5 நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. ஆல்ரெடி ரெடியான அரிசி மாவை சலிச்சு வச்சுருக்கேன். இதில் அரைச்ச உளுந்து மாவையும் சலிச்சு சேர்த்துக்கலாம்.
அடுத்து இதில் 1 டீஸ்பூன் எள்ளு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போடுங்க. எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இதில் நான் 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணெயை சேர்க்குறேன். நெக்ஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காயை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைங்க. சீடைக்கான மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் மாவை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கோங்க. நல்லா ரவுண்டாக உருட்டணுன்றதுல அதே மாதிரி கிராக்ஸ் இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை, ஃப்ரை பண்ணும்போது ஈஸியாக வெந்துடும். ரெடி பண்ண சீடையை ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைனா நியூஸ் பேப்பரில் 10 நிமிஷத்துக்கு வைங்க. சீடையை ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு சின்ன கடாயில் தேவையான அளவு தேங்காய் எண்ணெயை ஊற்றுங்க. தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது சீடைக்கு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். உங்ககிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் ரெகுலர் யூஸ் பண்ணுற எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் சூடு பண்ணும்போது கலர் வந்து சேஞ்ச் ஆகும், அதனால் ஒன்றும் வரி பண்ண வேண்டாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டின மாவை சேர்த்து பொரிச்சுக்கலாம். ஒரே டைமில் நிறைய போடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணுங்க. சீடையை பொரிச்சு எடுக்கிற வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. சீடை நல்லா லைட் ப்ரௌன் கலருக்கு வர வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்க. ஸோ சூப்பராக உப்பு சீடை ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் வீட்டில் எவ்வளோ ஈஸியாக செய்யலான்னு பார்த்தீங்க இல்லையா? கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.